தொடர்வண்டி திட்டங்களை விரைவுபடுத்த 50 விழுக்காடு செலவை தமிழக அரசு ஏற்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கர்நாடகாவில் செயல்படுத்தப்படும் தொடர்வண்டி திட்டங்களின் மொத்த மதிப்பில் 50 விழுக்காட்டை அம்மாநில அரசு ஏற்றுக்கொள்வதைப் போல் தமிழக அரசும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கர்நாடக சட்டப்பேரவையில் அம்மாநிலத்தின் 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய முதலமைச்சர் சித்தராமையா, கர்நாடகத்தில் செயல்பட்டு வரும் புதிய தொடர்வண்டி பாதை அமைக்கும் திட்டங்களில் 9 திட்டங்களின் மதிப்பில் 50 விழுக்காட்டை கர்நாடக மாநில அரசு ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அத்திட்டங்களின் மொத்த மதிப்பு 16,235 கோடி ரூபாய் என்றும், அதில் 60 விழுக்காடு தொகையான 9,847 கோடி ரூபாயை கர்நாடகம் வழங்கும், 7 திட்டங்களுக்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்தி தருவதற்கான செலவு முழுவதையும் தமது அரசு ஏற்றுக்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியை கருத்தில் கொண்டு பார்த்தால் இது வரவேற்கத்தக்கது. தமிழ்நாட்டிலும் தொடர்வண்டி திட்டங்களை விரைந்து செயல்படுத்த அவற்றின் திட்டச் செலவை நடுவண் அரசுடன் தமிழக அரசு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிழல் நிதிநிலை அறிக்கைகளிலும் இந்த கொள்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்தை ஆளும் அரசு தொடர்வண்டி பாதை அமைப்பதற்கான திட்ட செலவை நடுவண் அரசுடன் பகிர்ந்து கொள்ள மறுத்து வருகிறது. தமிழகத்தில் தொடர்வண்டி பாதை திட்டங்கள் மிகவும் மந்தமாக நடைபெறுவதற்கு இதுதான் காரணமாகும். பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அரங்கவேலு, AK மூர்த்தி ஆகியோர் தொடர்வண்டித்துறை அமைச்சர்களாக இருந்தபோதுதான் தமிழகத்திற்கு ஏராளமான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. அவர்களின் காலத்தில் தமிழகத்திற்கான தொடர்வண்டி திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் 2009 ஆண்டுக்கு பிறகு தமிழகத்திற்கு சொல்லிக் கொள்ளும்படியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. 1990களிலும் 2000வது ஆண்டுகளின் தொடக்கத்திலும் அறிவிக்கப்பட்ட பல புதிய தொடர்வண்டி பாதைகள் இன்னும் செயல்படுத்தி முடிக்கப்படவில்லை என்பது வேதனையான உண்மை. தமிழ்நாட்டில் இன்றைய நிலையில் 10 புதிய தொடர்வண்டி பாதை திட்டங்கள், 9 இரட்டை பாதை திட்டங்கள், 3 அகலப்பாதை திட்டங்கள் என மொத்தம் 22 திட்டங்கள் 33,467 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இத்திட்டங்களுக்காக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வரை 7,154 கோடி ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது. எனினும் புதிய பாதை திட்டங்களில் வெறும் 2.75 விழுக்காடு பணிகளும், இரட்டை பாதை திட்டங்களில் வெறும் 3.82 விழுக்காடு பணிகளும் மட்டும்தான் இதுவரை முடிவடைந்துள்ளன.
2025-26ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் தொடர்வண்டித்துறைக்கு மொத்தம் 6,626 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ள போதிலும் தொடர்வண்டி பாதை திட்டங்களுக்கு வெறும் 1,536 கோடி ரூபாய் மட்டும்தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது விலைவாசி அதிகரிப்பால் திட்ட செலவில் ஏற்படும் உயர்வை ஈடு செய்வதற்கு கூட போதுமானதல்ல. இதே நிலை நீடித்தால் இன்னும் 25 ஆண்டுகள் ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள தொடர்வண்டி திட்டங்களை நிறைவேற்ற வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் தொடர்வண்டி திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தடையாக உள்ள இன்னொரு சிக்கல் நிலங்களை கையகப்படுத்துவது ஆகும். தமிழக தொடர்வண்டி திட்டங்களுக்கு 3,389 ஹெக்டேர் நிலம் தேவைப்படும் நிலையில் 866 ஹெக்டேர் நிலம் மட்டுமே கையகப்படுத்தி தரப்பட்டுள்ளது. இன்னும் 74 விழுக்காடு, அதாவது 2,523 ஹெக்டேர் நிலங்கள் கையகப்படுத்தி தர வேண்டியுள்ளது. தருமபுரி மொரப்பூர், தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை மன்னார்குடி, அத்திப்பட்டு புத்தூர் ஆகிய புதிய பாதைகளுக்கு 1 ஏக்கர் நிலம் கூட கையகப்படுத்தப்படவில்லை. திண்டிவனம் திருவண்ணாமலை புதிய பாதை திட்டத்திற்கு இன்னும் 90 விழுக்காடு நிலம் கையகப்படுத்தப்படவில்லை. இந்த நிலை நீடித்தால் தமிழ்நாட்டுக்கான புதிய தொடர்வண்டி பாதை திட்டங்கள் அனைத்தும் கனவு திட்டங்களாகவே நீடித்துக் கொண்டிருக்கும். தமிழ்நாட்டிற்கான தொடர்வண்டி திட்டங்களுக்கு தேவையான நிலங்களை தமிழக அரசே கையகப்படுத்தி கொடுப்பதுடன் முதன்மையான சில திட்டங்களுக்கான செலவையும் பகிர்ந்து கொண்டால் தொடர்வண்டி திட்டங்களை விரைந்து செயல்படுத்தி முடிக்க முடியும். நிலுவையில் உள்ள தொடர்வண்டி பாதை விரைவாக செயல்படுத்தி முடிக்கப்பட்டால் அதனால் தமிழகத்திற்கு கிடைக்கும் வளர்ச்சியின் மதிப்பை ஒப்பிட்டு பார்த்தால் தமிழக அரசு செய்யும் முதலீடு ஒரு பொருட்டாகவே இருக்காது. $1 டிரில்லியன் பொருளாதாரம் என்ற கனவு இலக்கை 2030ஆம் ஆண்டுக்குள் இல்லாவிட்டாலும் அடுத்த சில ஆண்டுகளிலாவது எட்டி பிடிக்க வேண்டும் என்றால் அதற்கு இத்தகைய நடவடிக்கைகள் தேவையாகும். கர்நாடகம் மட்டுமின்றி கேரளமும் பல தொடர்வண்டி திட்டங்களுக்கான செலவுகளை தொடர்வண்டி துறையுடன் பகிர்ந்து கொள்கிறது. இவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முதன்மையான தொடர்வண்டி திட்டங்களுக்கான செலவில் பாதியை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். அதன் மூலம் தமிழக தொடர்வண்டி திட்டங்களை விரைவுபடுத்தி தமிழகத்தின் வளர்ச்சிக்கு வழிவகுக்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.